Koo Koo T V. <laughs> உன்னுடைய வாழ்க்கை முறைகள் அனைத்தையும் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. <laughs> நீ இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. உன்னுடைய சுயநலத்துக்காக இந்த கிராமத்து ஜனங்களுக்கு அநியாயம் பண்றதை தயவு செஞ்சு நிறுத்து. ஆமா, நீ யாரு பொண்ணே? நான் என்ன செய்யணுங்கிறத எனக்கு நீயே சொல்லி கொடுக்கற? அப்புறம் என்ன செய்யக்கூடாது? எங்கிருந்து நீ வந்தியோ அதே இடத்துக்கு திரும்பி போயிடு பொண்ணே. இல்லைன்னா உன்னையும் இந்த கிராமத்து ஜனங்கள மாதிரி பொம்மையா மாத்திடுவேன். சித்தின்னு பேர் கொண்ட ஒரு பொண்ணு, அவளுக்கு புது புது இடங்களை சுத்தி பார்க்கணும்னு ஆசை. அவ நீலகண்டங்கிற காட்டுல தன்னுடைய புது பயணத்தை தொடங்கியிருந்தா. இப்படி பயணம் பண்ணி போகும்போது அவ ஒரு காட்டுக்கு நடுவுல ஒரு கிராமத்தை பார்த்தா. அட, என்ன இது? இந்த காட்டுக்கு நடுவுல இந்த கிராமம் இருக்கு. ஒரு வேலை பண்ற, உள்ள போய் தான் பாப்போமே. சித்தி அந்த கிராமத்துக்குள்ள போனா. போனதும் அவ பார்த்தா அந்த கிராமத்துல ஜனங்க எல்லாம் நார்மல் மனிதர்களை விட வித்தியாசமா இருந்தாங்க. சில பேரோட கால்கள்ல குதிக்கிற எந்திரங்கள் இருந்தது. சில பேரோட முதுகுல சுத்துற சாவி. இதெல்லாம் பார்த்த சித்திக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அட, என்னது, இங்க எல்லாரும் பொம்மைகளை போல ஏன் இருக்காங்க? இப்படி அவ சொல்லிக்கிட்டே இருக்கும்போது டால் மாதிரி தெரிகிற ஒரு லேடி அவ கிட்ட வந்தா. அம்மாடி, யாரும்மா நீ? அப்புறம் எங்கிருந்து வந்திருக்க? அம்மா, என்னோட பேரு சித்தி. இந்த மாதிரி காட்டை சுத்தி பார்க்கறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் நீலகண்ட காட்டுக்கு வந்திருக்கேன். அப்புறம் எனக்கு இந்த காட்டுக்கு நடுவுல உங்க கிராமம் தெரிஞ்சது, அதான் நான் பார்க்க வந்தேன். சரி, நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாமா? இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஏன் பொம்மை மாதிரி இருக்காங்க? நீ எங்க வீட்டுக்கு வாமா, நான் உன்கிட்ட எல்லா விஷயங்களையும் சொல்றேன். ஷில்பா சித்திய அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. அப்புறம் அவகிட்ட கதைய சொல்ல ஆரம்பிச்சா. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி லைலான்னு பேர் கொண்ட ஒரு மோசமான சூனியக்காரி நீலகண்ட மலையில ஒரு பானையில ஒரு விதமான மாயத்தடிய உருவாக்கிக்கிட்டு இருந்தா. <laughs> இன்னைக்கு எப்படியாவது இந்த பொம்மை மாயத்தடிய நான் செஞ்சே தீருவேன். நான் இந்த வினோதமான செடிய இந்த பானைக்குள்ள போட்டு பாக்குறேன். லைலா அந்த பானையில அந்த செடிய போட்ட அடுத்த நிமிஷமே அதுல இருந்து ஒரு மாயத்தடி வெளியே வந்தது. கிடைச்சிருச்சு, பொம்மை தடி எனக்கு கிடைச்சிருச்சு. நான் இந்த கிராமத்து ஜனங்களோட ஆயுள இந்த தடியோட உதவியால எனக்குள்ள இணைச்சுப்பேன். <laughs> லைலா கையில அப்படிப்பட்ட ஒரு தடி இருந்தது. அது மக்கள் வாழ்ற ஆயுள குறைச்சு அதை அவக்குள்ள இணைச்சிக்க முடிஞ்சது. அப்புறம் மக்களை அந்த தடி பொம்மைகளா மாத்திடும். ஒரு நாள் மறுபடியும் லைலா அந்த தடியை எடுத்துக்கிட்டு பிரகாசமா இருக்கிற கிராமத்துல இருளை உண்டாக்குறதுக்காக வந்துட்டா. கிராமத்து ஜனங்களே, வெளிய வாங்க.
இ- இவ லைலா சூனியக்காரியாச்சே, இவ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? லைலா, நீ இங்க எதுக்காக வந்திருக்க? போயிடு. உனக்கும் இந்த கிராமத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
கொடுக்கறத பத்தியெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பா எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். இன்னைக்கு நான் உங்க எல்லாரையும் பொம்மைகளா மாத்த போறேன். அப்புறம் உங்களோட ஆயுட்காலத்தை திருடிப்பேன். <laughs> லைலா அந்த தடிய முன்னாடி காட்டினா. அப்புறம் எல்லாரோட உடம்பும் பொம்மைகளா மாறிடுச்சு.
இங்க என்ன நடக்குது? என்னோட உடம்பு பாதி என்ன கங்காரு மாதிரி ஆயிடுச்சு.
அன்னையில இருந்து இந்த கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் பொம்மைகளா மாறிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஏழு மணிக்கு அப்புறம் மொத்தமா பொம்மைகளா மாறிடுறாங்க. அப்புறம் அசையவும் முடியாம போயிடும். கிராமத்து ஜனங்க எல்லாரும் சேர்ந்து எதுக்காக அவளை தடுக்க கூடாது? எப்படிம்மா தடுக்க முடியும்? இந்த மாயத்தை தடுக்கிறதுக்கு நிச்சயமா ஏதாவது ஒரு வழி இருக்கும். அப்புறம் அது என்னன்னு நான் கண்டுபிடிச்சே தீருவேன். சித்தி அந்த இடத்த விட்டு போயிட்டா. அந்த நீலகண்டத்துல அதுக்கான வழியை தேட ஆரம்பிச்சா. அப்படி தேடிக்கிட்டு போகும்போது அவ கண்ணுக்கு ஒரு பெரிய மரம் தெரிஞ்சது. அதுல சரியா நடுவுல ஒரு குகை இருந்தது. இந்த நீல்கண்ட காடு உண்மையிலேயே ரொம்பவே விசித்திரமான காடா இருக்கு. முதல்ல கிராமம், அப்புறம் மரத்துக்குள்ள இப்படி ஒரு குகை. இதுக்குள்ளேயும் நான் போறேன், என்ன இருக்குன்னு பாக்குறேன். சித்தி அந்த குகைக்குள்ள நுழைஞ்சிட்டா. போனதுமே அவளுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏதோ ஒரு தனி உலகத்துக்கு போன மாதிரி இருந்தது. அவ அந்த மாயக்கார உலகத்துக்குள்ள போயிட்டா. அந்த இடத்துல விமலான்னு பேர் கொண்ட ஒரு சூனியக்காரிய பார்த்தா. வா வா, உங்களை நான் வரவேற்கிறேன். இந்த மாயக்கார மாய கிராமத்துக்கு வரவேற்கிறேன். ஆனா மகளே, நீ எப்படி இங்க வந்த? ஆ, அது வந்து என்னன்னா, நான் ஒரு ரொம்ப மோசமான மாயக்காரிய தேடி வந்தேன். அவளோட பேரு லைலா. ஏண்டா கண்ணு, அந்த லைலாவை எதுக்காக நீ தேடிட்டு வந்த? அந்த பொம்மை கிராமத்தினாலயா?
ஆமா, நீங்க சொன்னது சரிதான். உங்களால எனக்கு ஒன்று சொல்ல முடியுமா? அந்த கிராமத்து ஜனங்களுக்கு என்னால எப்படி உதவி செய்ய முடியும்? நான் அதை உன்கிட்ட சொல்றேன். நீலகண்ட மலை உச்சியில ஒரு சின்ன குகை இருக்கு. அங்கதான் அந்த லைலா இருக்கா. அவளோட சக்திகள் மொத்தமும் அங்க இருக்கிற ஒரு அதிசய பந்துல இருக்கு. அதை உடைச்சிட்டா அவளோட சக்திகள் எல்லாமே உடனே போயிடும். அப்புறம் நீ குடிக்கிறதுக்கு நான் ஒரு மருந்தும் அப்புறம் மந்திரம் பண்ற ஒரு தடியை தரேன். அந்த மருந்தை குடிச்சதுக்கு அப்புறமா அந்த பொம்மை தடியால உனக்கு பாதிப்பு ஏற்படாது. அப்புறம் இந்த தடியை அவளோட தடியை உடைக்கிறதுக்காக நீ பயன்படுத்திக்க. சரிங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு இவ்வளோ பெரிய உதவியை செஞ்சதுக்கு. எங்களை மாதிரி நல்ல மந்திரக்காரிங்க உதவி செய்யலைன்னா வேற யார் உதவி செய்வாங்க? <laughs> சித்தி அந்த மருந்தை குடிச்சா. மறுபடியும் அந்த பொம்மை கிராமத்துக்கே திரும்பி வந்தா. அப்புறம் அங்க இருக்கிற புது தலைவர்கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னான். அப்புறம் அந்த தடியையும் காட்டினான். அப்படி நாம இந்த தடியை பொம்மைகளை உருவாக்குற தடி மேல அடிச்சோன்னா அந்த தடி உடைஞ்சு போயிடும். ஆனா அந்த மாய பந்தை நாம எப்படி உடைக்கிறது?
அதை பத்தி கவலைப்படாத, என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு.
தலைவர் அப்புறம் சித்தி ரெண்டு பேரும் நீலகண்ட மலை உச்சியில ஒரு குகை இருக்கே, அங்க அவங்க போயிட்டாங்க. அங்க லைலா அவளுடைய ஆழ்ந்த உறக்கத்துல தூங்கிட்டு இருந்தா. அப்புறம் அவளுக்கு பக்கத்திலேயே அந்த தடி வைக்கப்பட்டிருந்தது.
பாரு, எங்களோட தூக்கத்தை கெடுத்துட்டு எவ்வளோ நிம்மதியா தூங்குறா பாரு.
மெதுவா பேசுங்க, இல்லைன்னா அவ முழிச்சுப்பா. தலைவரும் சித்தியும் அந்த பந்துக்கிட்ட போனாங்க. ஆனா தவறுதலா தலைவரோட காலு அங்கிருந்த டேபிள் மேல பட்டுடுச்சு. அந்த சத்தத்தை கேட்டு லைலா முழிச்சுக்கிட்டா. யாரு யார் அது? ஓ, நீதானா அது? அதுவும் தலைவரை கூட்டிகிட்டு வந்திருக்கியா? ஏய் பொண்ணே, நான் தான் உனக்கு ஆரம்பத்திலேயே சொன்னல, எங்கிருந்து வந்தியோ அந்த இடத்துக்கே போயிடுன்னு. ஆனா நீ கேட்கல. இப்பவே உன்னை நான் பொம்மையா மாத்திடுறேன். லைலா அந்த பொம்மை தடியால சித்திய பொம்மையா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணா. ஆனா அவ பொம்மையா மாறல. அட, இது எப்படி முடியும்? என்னோட தடி ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது? நிச்சயமா இது அந்த விமலாவோட வேலையாத்தான் இருக்கணும். அப்பதான் சித்தி அந்த அதிசய பந்தை உடைச்சிட்டா. இல்ல, நீ பெரிய தப்ப செஞ்சிட்ட. இப்ப நான் இந்த கிராமத்து ஜனங்களை நிரந்தரமா நிரந்தரமா பொம்மையா மாத்திட போறேன். லைலா அந்த தடியோட அங்கேருந்து ஓடிட்டா. அப்புறம் கிராமத்தை நோக்கி போக ஆரம்பிச்சா.
தலைவர் ஐயா, வாங்க போவோம். இல்லைன்னா அவ கிராமத்துக்கு போய் மக்கள் எல்லாரையும் நிரந்தரமான பொம்மைகளா மாத்திருவா.
இங்க பாருமா, என்னால் இப்போ ஓட முடியாது. எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. இப்போ உன்னால மட்டும்தான் எங்களை காப்பாற்ற முடியும். போயிடுமா, போயிடு.
நான் இன்னைக்கு இந்த மொத்த கிராமத்தையும் பொம்மையா மாத்த போறேன். அப்புறம் நிரந்தரமா நான் எப்பவும் அழியாதவளா மாறிடுவேன். <laughs> இல்ல, நீ அந்த மாதிரி செய்ய முடியாது. போதும், உன் ஆட்டம் எல்லாத்தையும் நிறுத்திக்க. இதுக்கு மேலேயும் நீ எங்க வாழ்க்கையோட விளையாட முடியாது. அந்த பொண்ணு உனக்கு ஒரு புது தைரியத்தை கொடுத்துட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள சித்தி அவளோட தடியால அவளோட பொம்மை தடியில தாக்க ஆரம்பிச்சா. அப்புறம் அவளோட தடி உடைஞ்சிருச்சு. அப்புறம் அவ வயசானவளா பலவீனமா மாறிட்டா. இல்ல, என்னுடைய முகம், நான் வயசானவளா ஆயிட்டேன். என்னோட உழைப்பு, என்னோட உழைப்பெல்லாம் போச்சு. உன்னோட உழைப்பெல்லாம் வீணா போச்சு. அவளோட தடி உடைஞ்ச உடனே கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் பொம்மையில இருந்து மனிதர்களா மாறினாங்க. நான் ஒரு உயிருள்ள மனுஷியா மாறிட்டேன்.
அப்புறம் நானும் என் வயித்துல இருந்த சாவியும் காணாம போச்சு. <laughs>
அப்பதான் அந்த இடத்துக்கு தலைவரும் அந்த அதிசய பந்தோட வந்தாரு.
நானும் குணமாயிட்டேன். நாம இப்போ அந்த வயசான லைலா சூனியக்காரியை ஏதாவது பண்ணி ஆகணும். இல்லைன்னா அவ மறுபடியும் நம்ம கிராமத்துக்கு நிறைய தொந்தரவுகள் செய்வா. அதனால தான் நான் இந்த அதிசய பந்தை கூடவே கொண்டு வந்தேன்.
நான் உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன். என்னுடைய பந்தை என்கிட்டயே திரும்பி கொடுத்துருங்க. அது உடஞ்சிருக்கலாம், ஆனா அதுல இன்னும் என்னோட சக்திகள் இருக்கு. லைலா அந்த பந்தை பறிக்க போகும்போது அந்த இடத்துக்கு நல்ல மந்திரக்காரி விமலா வந்தா. லைலா, இப்போ அது ஒழுங்கு மரியாதையா திருந்திக்க. எவ்வளோ நாளைக்கு தான் மக்களுக்கு இப்படி தீங்குகளை செஞ்சுக்கிட்டே இருப்ப? ஒரு சமயத்துல எங்க எல்லார் கூடயும் மாய நகரத்துல ரொம்ப சந்தோஷமா நீ வாழ்ந்துகிட்டு இருந்த. உன்னுடைய இந்த மாதிரி செயல்கள்னால தான் உன்னை அந்த இடத்த விட்டு நாங்க துரத்தினோம். நான் எப்பவும் நிரந்தரமா உயிரோடவும் அழகாவும் இருக்கணும்னு நினைச்சேன். அதனால தான் நான் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சேன். அதுக்காக தான் இந்த கிராமம் மொத்தத்துக்குமே இவ்வளோ பெரிய தீங்கை செய்யணும்னு நீ நினைச்சியா? இதுக்காக நீயோ இல்லை நானோ சண்டை போட்டுக்க முடியாது லைலா. இதை நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். உண்மையை எவ்வளோ நாளைக்கு தான் மறைக்க முடியும்? ஆனா ஒரு பொய்க்கு அதோட உண்மை என்னன்னு எப்பவுமே தெரியும். அப்புறம் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அதுக்கு அதோட உண்மை நிச்சயமா கிடைக்கும். இதை கேட்டதும் லைலாவோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சது. உடனே ஓன்னு அழ ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் லைலா வேற யாரையுமே கஷ்டப்படுத்துறது கிடையாது. அப்புறம் எல்லாரும் அவங்களோட வாழ்க்கைய ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.
Koo Koo T V.